அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லதே நடக்கணும். அந்த ஒரே தாரக மந்திரம்தான் என் ஆதிபராசக்தி திருக்கடவூர் அபிராமி எனக்கு கொடுத்த அருளும் வரமும். அந்த வரத்தோடைய ஒரு பிரதிபலன் உங்க எல்லாருக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பன்னெண்டு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய பலன்களை மிக எளிமையா சுருக்கமா சொல்ல போறோம். இந்த விளம்பி வருஷத்துல புரட்டாசி மாசம் பதினெட்டாம் தேதி, அதாவது நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வியாழக்கிழமை இரவு பத்து ஐந்துக்கு குரு பகவான் விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம், அதாவது துலா ராசியிலிருந்து விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன ராசிக்கு எத்தனை சதவீத நன்மைகள், என்னென்ன லாபங்கள் இருக்குங்கிறத விளக்கமா நாம பார்க்க போறோம். அதிகமாக தனிமைப்படுத்தக்கூடிய ராசி யாருன்னா அது கும்பந்தாங்க. என்னதான் நல்லது பண்ணாலும் நம்மளை எல்லாருமே தனிமைப்படுத்துவாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய செயல் அது. அதையெல்லாம் தாங்கி இறைவன் உங்க பக்கம் அவ்வப்போது அருள்மழையை பொழிந்து கொண்டுதான் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நோக்கம் கொண்ட அன்பர்கள் கும்பராசி அன்பர்கள். ஆனா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வரார். இந்த பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது மிகப்பெரிய சிரமங்கள் நாம் சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. ஆனா நீங்க ஏற்கனவே சொல்லலாம், ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க அப்படின்னு. நான் இப்ப சொல்றேன், ஒன்பதாம் இடத்துல குரு உங்களுக்கு அவ்வளவு சாதகத்தை கொடுத்திருக்க மாட்டார். குரு வந்து ஒன்பதுல அமோகம் அமோகம் இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி முடிஞ்ச குரு பெயர்ச்சி சாதகத்தை கொடுத்திருக்க மாட்டார். இப்ப ஆனா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பத்தாம் இடம் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கிறாருன்னு சொல்ல போறோம் சொல்றோம். ஆனா அபிவிரதமான யோகத்தை கொடுக்க போறார் அந்த குரு பகவான். அபிவிரதமான யோகம் எதிர்பார்க்கவே முடியாது. திடீர் திடீர் லாபம் கிடைக்கும். சென்ற குரு பெயர்ச்சியில ஒரு ஒன்பது மாசம் சிரமப்பட்டிருப்பீங்க. கடைசி ஒரு ரெண்டு மாசம் கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்ப நல்ல ஏசி ரூமுக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். என்னங்க பத்தாம் இடங்கிறாங்க, பதவி போயிடுங்கிறாங்க, அதெல்லாம் பயப்படாதீங்க. எந்த பதவியையும் குரு பகவான் எடுக்க மாட்டார். பதவியை கொடுக்கறதுக்கு தான் குரு இருக்கார். மனுஷங்க தான் வேணா பதவியை பறிப்பாங்க. கடவுள் வந்து பதவி கொடுக்க இருக்கார். உங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுப்பார், பயன்படுத்திங்க. அடுத்த மாற்றத்தை கொடுப்பார், அடுத்த ஸ்டேஜை கொடுப்பார், பயன்படுத்திங்க. அந்த குருவால உங்களுக்கு நன்மைகள் உண்டு, நிச்சயமாக உண்டு. பத்தாம் இடத்துக்கு போறாருன்னு வருத்தமே படாதீங்க. குரு உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்க போறார் இந்த வருஷம். அதான் இதான் உண்மை, ப்ரொமோஷன்.
ஏதோ ஒரு தகுதி, நமக்கு உயர்வு, இந்த உலகம் நம்மளுக்கு தகுதியான பார்க்கக்கூடிய அமைப்பு, நல்ல விஷயங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், உங்களுடைய அந்தஸ்து உயரும், குருவுடைய அருள் பரிபூர்ணமா உண்டு. கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். இந்த குரு பெயர்ச்சியில அபிராமி அந்தாதியை வீட்டில் படிங்க. அதுவும் முக்கியமா எட்டாவது அந்த பாடலும் பதினேழாவது பாடலும் இருபத்தி ஆறாவது பாடலையும் அவசியமாக நீங்க மனனம் செய்யுங்க. அம்பாளை நம்புங்க, அந்த பாட்டை படிங்க, அபிராம அந்தாதிய தினசரி வாசிங்க. கும்பராசி அன்பர்களே, ஓஹோன்னு இருப்பீங்க, அமோகமா இருப்பீங்க, நல்லதே நடக்கும், கவலையே பட வேண்டாம்.